Welcome to Take Action. அதாவது ஆர்பிஐ வந்து மூணு விதமான பேங்க் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணதா சொல்லியிருக்காங்க. அதில் நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னாக்கா, லாஸ்ட் டூ இயராக நீங்கள் வந்து எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் பண்ணாமல் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வந்து காசு அனுப்புறது, இல்லை மற்றவங்க உங்களுக்கு காசு அனுப்புறது, அந்த மாதிரி அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்பர் டூ பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுடைய ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டு, நீங்கள் வந்து ஆறு மாதத்துக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணதா சொல்லியிருக்காங்க. நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுடைய ஒரு வருஷம் அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணாமல், இல்லை பேங்க்குக்கு போகாமல், உங்களுடைய மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணாமல், இமெயில் ஐடி அப்டேட் பண்ணாமல், உங்களுடைய பேங்க் புக்கை வந்து என்ட்ரி பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணதா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நடக்கக்கூடாது அப்படின்னாக்கா உங்களுடைய ஆதார் கார்டை எடுத்துன்னு போய் கொடுத்து உங்களுடைய பேங்க்கில் கொடுத்து நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, நோ your கஸ்டமர்னு சொல்லுவாங்க. உங்களுடைய டீட்டெயில்ஸை ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய சிக்னேச்சர் இதெல்லாம் கொடுத்து நீங்கள் அப்டேட் பண்ணிடணும், புரியுதுங்களா? அப்படி பண்ணீங்கன்னாக்கா உங்களுடைய ரெகுலராக உங்களுடைய அக்கௌண்ட்டு ஒர்க் ஆகும். அதாவது நீங்கள் பேங்க்குக்கு போனீங்கன்னாக்கா ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கீங்கனாக்கா அதை வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணணும். அதாவது அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அக்கௌண்ட் வச்சுருங்க, ரெண்டு அக்கௌண்ட் வச்சுருங்க, அதுக்கு மேலான அக்கௌண்ட்டை நீங்கள் வச்சுருந்தா அது உங்களுக்கு தான் வந்து லாஸ், புரியுதுங்களா? ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பேங்க்குக்கு வந்து அடிக்கடிக்கு போங்க, டிரான்சாக்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அமௌண்ட் யாருக்குன்னா அனுப்புங்க, இல்லை மற்றவங்கள உங்களுக்கு அமௌண்ட் அனுப்ப சொல்லுங்கள். உங்களுடைய ஃபோன் நம்பரில் வந்து மெசேஜ் வருதான்னு பாருங்கள் நீங்கள் அமௌண்ட்டு வித்ட்ரா பண்ணும்போது. அதேமாதிரி ஏடிஎம் கார்டை வந்து வச்சுருங்க. ஏடிஎம் கார்டில் வந்து நீங்கள் வந்து பின் நம்பர் செட் பண்ணும்போது டபுள் நைன் எயிட் அந்த மாதிரி செட் பண்ணக்கூடாது. அதேமாதிரி ஃபைவ் சிக்ஸ் அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகிற மாதிரி நீங்கள் செட் பண்ணக்கூடாது. உங்களுடைய டேட்டா பொறுத்தும் இருக்கும், அதுவும் அதுவும் செட் பண்ணக்கூடாது. இதை வந்து ஆர்பிஐ பார்த்தீங்கன்னாக்கா சேஃப்டி பர்பஸ்க்காக இது வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து நியூ இயர்லேருந்து இது வந்து சைபர் கிரைம் அதிகமாக நடக்கக்கூடாது, அதிகமான அமௌண்ட் யாருக்கும் திருடு போகக்கூடாது, யாரும் ஹேக் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து அவேராக இருங்க, கான்ஷியஸாக இருங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டை எப்பவுமே வந்து டிரான்சாக்ஷன் வந்து பாருங்கள், எப்பவுமே வந்து என்ன நடக்குது, பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன நடக்குது என்னன்னு பாருங்கள், புரியுதுங்களா? ஸோ பெரிய பெரிய அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து உஷாராக வச்சுருங்க, ஓகேங்களா? ஸோ முக்கியமாக நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் வந்து எந்த அக்கௌண்ட் வச்சிருந்தாலுமே நீங்கள் வந்து உங்களுடைய ஏடிஎம் கார்டு டீட்டெயில் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, உங்களுடைய ஃபோன் நம்பரை வந்து யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, புரியுதுங்களா? தேர்ட் பார்ட்டி ஆப்புக்கிட்ட, புரியுதுங்களா? எனக்கு நிறைய பேர் வந்து இப்போ ஹேக் பண்ணுறதுக்கு நிறைய டெக்னாலஜி வச்சாங்காட்டி ஹேக் பண்ணி கரெக்டாக அமௌண்ட் எடுத்துறாங்க. ஸோ தயவு செஞ்சு எல்லாமே கான்ஷியஸாக இருங்க, உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் தான் சேஃப்டி பண்ணிக்கணும், புரியுதுங்களா? இது வந்து ஆர்பிஐ அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. இதை வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களுடைய ஃபேமிலிக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் கொஞ்சம் சொல்லுங்கள், தெரியாதவங்களுக்கும் கொஞ்சம் சொல்லி ஹெல்ப் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்னஸ்ஸு, மோட்டிவேஷனு, ஃபினான்ஸு இதை மூணை பற்றியும் வீடியோ போடுவோம். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ தேவைன்றதையும் சொல்லுங்கள், ஓகேங்களா? So thank you so much.